சந்திக்க வந்திருக்கோம். மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் இருக்காங்களா சார்? மாவட்ட ஆட்சியர் இருக்காங்களா? வந்துட்டேன் சார், வைக்கிறேன் நான். வணக்கம், அன்புடன் UTI Murugan, website CID officer, secret operation, all India service private limited, 509. Oh okay okay sir, கொஞ்சம் சீக்கிரம் அவங்களை நம்மளை பார்க்க சொல்லுங்கள். எல்லோரையும் கொஞ்சம் வெயிட் பண்ண வச்சுட்டு அனுப்புங்க. ஐயா, மாவட்ட ஆட்சியரை பார்க்க வந்திருக்கோம். கொஞ்சம் மழையெல்லாம் நனைஞ்சு. இது எந்த விஷயத்துக்கு வந்திருக்கோன்னா, பூம்புகாரில் வந்து பார்த்திங்கன்னா வேலை வந்து ரொம்ப தொய்வாகுது. சைட்டில் வந்து சைட் இன்ஜினியருக்கு இல்லை, ஒரு மேசனு ஒரு 3 ஹெல்ப்பர் வச்சுட்டு வேலை அந்த பேவர் பிளாக்லாம் போடுறாங்க, அது குவாலிட்டியாக இல்லை. ரெண்டாவது விஷயம் வந்து மக்களோட வரி பணம் வீணாகுது, ரொம்ப டைம் வேஸ்ட் ஆகி இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக முடிக்கணுங்கிறதுனால ஒரு மனு கொடுக்க வந்திருக்கோம். 10 கடையை எடுத்திருக்காங்க. இந்த சங்குமணி விற்கிறவங்களுடைய கடையை ஒரு 10 கடையை வந்து காலி பண்ணி வெளியில் போட்டிருக்காங்க. அந்த ஷெட்டு போட்டிருக்காங்க, ஒரு தைல மரத்தால் போட்டு மேலே வந்து தகர ஷீட்டு போட்டிருக்காங்க. அது ஒரு தேவையில்லாத வேலையை செஞ்சுட்டாங்கங்கிறத நம்ம மாவட்ட ஆட்சியர்கிட்ட சொல்கிறோம். ஏன்னா 10 கடையும் நல்லா இருக்குது. அந்த கடையில் கொரோனா டைமில் ஆரம்பிச்சிருக்காங்க. எப்படியும் ஒரு 3.5 வருஷம் 4 வருஷம் ஆகுது அந்த வேலை ஆரம்பித்து. இது வரைக்கும் அந்த 10 கடையில் ஒன்றுமே செய்யலை. இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அந்த 10 கடையும் புதுசாக கட்டின மாதிரி பில்லு போட்டுருவாங்களான்னு ஒரு பயம் வந்துருச்சு நமக்கு. அதனால் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட இது பண்ணி கொடுக்குறோம். அந்த சங்குமணி விற்கிறவங்களுக்கு வந்து ஒரு காற்று அடிச்சுன்னா எல்லாம் போய் அந்த கடலில் விழுந்துடும், நஷ்டம் வந்து மக்களுக்கு தான். இது தப்பான டிசிஷனில் வேலை நடக்குது. யாராக இருந்தாலும் சரி, சிஎம்மோட சொந்தக்காரங்க அவங்க அவங்கன்னு யாரு குறுக்க வந்தாலும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டோம். மாவட்ட ஆட்சியர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கான் யூடிஎம் முருகன். ரொம்ப தப்பானது பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த அதில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எந்த ஒரு கட்டிட பணியோ ஒரு குண்டு மணி சிமெண்ட் கூட பூசவும் இல்லை, ஒன்றும் பண்ணல. அந்த 3.5 4 வருஷமாக இதுதான் பில்டிங் அப்படின்னா அந்த பில்டிங்கு வாசல் படியில் கொஞ்சம் சீச்சி நீட்டாக எடுத்திருக்காங்க. அதுதான் அவங்க செஞ்ச வேலை. ஆனால் அவங்க இவ்வளோ நாளும் பாதிக்கப்பட்டு காற்றுலையும் மழையிலையும் போய் ஒரு கடல்கரை ஓரத்தில் இருக்க ஒரு 10 கடைக்கு வந்து கடை ஒதுக்கி போட்டு செட்டு போட்டு தப்பான டிசிஷன் எடுத்திருக்காங்கங்கிறத நாங்கள் யூடிஐ முருகன் பதிவு பண்ணுறோம். உடனடியாக அதை மாற்று ஏற்பாடு பண்ணி கொடுக்கணும். அந்த வேலையை என்ன ஒரே மாதத்தில் முடிக்கணும். கான்ட்ராக்டர் சரியில்லைன்னா கான்ட்ராக்டரை மாற்றணுங்கிறதுனால அன்போடு சொல்ல வந்திருக்கோம். நன்றி, வணக்கம்.